சிம்ம ராசி அப்படின்னாலே அவங்களோட தனித்துவமான குணநலன்கள் என்ன அப்படின்னா, தலைமை தாங்குற அந்த பண்பு தான். தான் யார் அப்படிங்கிற கரெக்டான அந்த தலைவனுக்கு உண்டான பண்பை சரியாக புரிஞ்சு, தான் எங்கே இருக்கோம், எப்படி தன் மக்களை வழி நடத்தணும் அப்படிங்கிறத சரியாக தெரிஞ்சவங்க. தன் குடும்பத்தை வழி நடத்துகிறதாகட்டும், ஒரு ஒர்க் பிளேஸில் தனக்கு கீழே இருக்கிறவங்கள வழி நடத்துறதாகட்டும், எல்லாத்தையுமே தலைமை தாங்கி சரியாக பண்ணுவாங்க. தலைவர் அப்படின்னாலே அது சிம்ம ராசி தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இவங்களோட தலைமை பண்புல எல்லாமே அடங்கும். அன்பாக ஒருத்தரை தட்டி கொடுத்து அழகாக வேலை வாங்குவாங்க. அதே மாதிரி அவங்க கிட்டக்க சரியான நேரத்தில் வேலை வாங்கணும் அப்படின்னாலும் அதட்டியும் இவங்களுக்கு வேலையை வாங்க தெரியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒருத்தருக்கு எப்படி தலைமை பண்பு எந்த அளவுக்கு அதிகமாக இருந்தாலும் எந்த இடத்துல தனக்கு வயதில் பெரியவங்களை கீழே இறங்கி போகணும் அப்படிங்கிறதையும் சரியாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் தன்னை எப்படி வந்து கரெக்டாக பொசிஷன் பண்ணி பர்சனல் பிராண்டிங் பண்ணணும் அப்படிங்கிறதும் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது தன்னை, தன்னோட செயல்களை, தன்னோட பெருமையை எங்கே கரெக்டாக சொல்லணும் அப்படிங்கிறதும் இவங்களுக்கு சரியாக தெரிஞ்சிருக்கும் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு. Thank you.